வத்தலக்குண்டு அருகே இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த போது கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு. புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே வெங்கடாசரி கோட்டையில் பகுதியில் வசித்து வரும் நவீன்குமார் என்பவருக்கும் முத்துராஜ் என்பவருக்கும் முன்பகை காரணமாக ஏற்பட்ட தகராறில் நவீன்குமார் முத்துராஜின் உறவினர்களான அழகுமலை வயது ஐம்பத்தி ஐந்து மற்றும் மனோகரன் வயது ஐம்பது ஆகியோரை கட்டையால் தாக்கி கொலை செய்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற வத்தலக்குண்டு காவல்துறையினர் அழகுமலை, மனோகரன் ஆகியோரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட நவீன்குமாரை கைது செய்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நவீன்குமார் கொலை செய்வதற்கு பயன்படுத்திய ஆயுதங்களை கைப்பற்றுவதற்காக சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது நவீன்குமார் போலீசாரை தாக்கி தப்பி ஓட முயற்சி செய்தபோது தவறி கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. வத்தலக்குண்டு போலீசார் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர் என்றும் பாராமல் மனிதாபிமான அடிப்படையில் நவீன்குமாரை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுகுறித்து வத்தலக்குண்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.